ஹலோ, நான் டாக்டர் கஞ்சன் பாரத் ஹோமியோபதியில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய வீடியோவில் நாம் கிரியேட்டினின் பற்றி பேசுவோம். கிரியேட்டினின் என்ன? கிரியேட்டினின் அளவு ஏன் அதிகரித்தால் சிறுநீரகம் கெட்டுப்போகிறது? கிரியேட்டினின் என்றால் என்ன என்பதை பற்றி பேசுவோம். அது ஒரு புரதம் ஆகும். எந்த கழிவு பொருள் உள்ளதோ அது நமது உடல் தசைகளில் மெட்பாலிசத்தின் மூலமாக இது வெளியேறுகிறது. இது முக்கியமாக, அதாவது இது முதன்மையாக கிரியாட்டினின் பாஸ்பேட்டின் உடைப்பு காரணமாக நிகழ்கிறது. நமது உடலில் கிரியாட்டினின் அளவு அதிகரிக்கும் போது என்ன லட்சணங்கள் தோன்றலாம்? உடலே நமக்கு முன்கூட்டியே சிக்னல்களை அனுப்பும். அதன் அறிகுறிகள் என்னென்ன என்பதை கண்டறிந்து நான் உங்களுக்கு அதன் அறிகுறிகள் என்னென்ன என்பதை கூறுவேன். முதலில் நோயாளிக்கு மிகவும் அதிக அசௌகரியம் உண்டாகும். அவர்களுக்கு பசி இருக்காது, குமட்டல் உணர்வு ஏற்படும், அதாவது வாந்தி போல் உணர்வு ஏற்படும். வாந்தி ஏற்படலாம், மனதின் கவனச்சிதறலும் ஏற்படும். எடை சில சமயங்களில் அதிகரிக்கலாம் மற்றும் குறையலாம். மேலும் உங்கள் உடலில் கிரியாட்டினின் அளவு அதிகரித்து விட்டதாக காட்டும் அறிகுறிகள் யாவை? சிறுநீர் உங்கள் கிரியாட்டினின் அளவு அதிகரித்திருப்பதை உங்களுக்கு காட்டும். அதாவது புரத கசிவு நிகழும். சிறுநீரில் கிரியேட்டினின் அளவு அதிகரிப்பது என்பது நீங்கள் புரத உணவு உட்கொள்வதை குறிக்கும். நாம் புரத உணவு குறித்து பேசும்போது அதிகமாக உண்ணுவது இறைச்சி ஆகும். இது கோழியாக இருந்தாலும் மீனாக இருந்தாலும் அல்லது பாலிலிருந்து தயாரிக்கப்பட்ட பால், தயிர் தயாரிப்புகள் என்பது தயிர், மோர், சம்பாரம் மற்றும் முட்டைகள் உள்ளன. இந்த உணவுகளை நாம் அதிகமாக உட்கொண்டால் நமது உடலில் புரதத்தின் அளவு அதிகரிக்கும். நம் உடலில் கிரியேட்டினின் அளவு அதிகரிப்பதற்கான காரணங்களை பற்றி பேசுகையில் முக்கிய ஒரு காரணம் உடற்பயிற்சி ஆகும். அதாவது நாம் மிகவும் அதிகப்படியான உடற்பயிற்சி செய்தால் அதன் காரணமாக நமது கிரியேட்டினின் அளவுகள் உயர்வதாகும். ஏனெனில் மிகவும் அதிகமாக உடற்பயிற்சி செய்தவுடன் நாம் புரத உணவு உட்கொள்கிறோம். அதாவது பருப்பு அல்லது பன்னீர் போன்றவற்றில் மிகவும் அதிக புரதம் கிடைக்கிறது. நாம் புரோட்டீன் உண்போம் என்றால் நமது உடலில் புரோட்டீனின் அளவு கூடுதலாகிறது. மிகவும் குளிர் அல்லது மிகவும் சூடு உணர்வது கிரியாட்டினின் அளவு நமது உடலில் அதிகரிக்கும் என்பதற்கான ஒரு அறிகுறி ஆகும். இது புரத செரிமானத்தை நிலைநிறுத்தும் உடலின் வெப்பநிலையால் ஏற்படுகிறது. புரதத்தின் பாகுபாட்டை அதிகரிக்கும் போது அல்லது அதன் அளவுகள் உயரும் போது நமது உடலில் கிரியாட்டினின் அளவுகள் சேரத் தொடங்கும். அப்போது நமக்கு நமது சிறுநீரகங்களை பரிசோதிக்க தேவை. சிறுநீரகம் இரத்தத்தை சுத்தப்படுத்துவது போல அது கழிவுப் பொருள்களை அகற்றும் என்று நீங்கள் அறிவீர்கள். சிறுநீர் வெளியேறும் போது அது சிறுநீரகம் நல்ல நிலையில் உள்ளது மற்றும் எந்த தொற்றுக்கும் உள்ளாகாது. பூனைக்குட்டிக்கு மேல் எந்த விதமான சிஸ்டமும் இல்லை.
நல்ல சிறுநீரகம் என்றால் அது நமது கிரியேட்டினினை வெளியேற்றும். அதாவது நாம் புரத உணவு உட்கொண்டால் உடல் அளவுகள் உயர்வு மூலம் சிறுநீர் வழியே வெளியேறும்.
எனவே கிரியேட்டினின் அளவு அதே நிலையில் தொடரும்.
kidney ஆரோக்கியமற்ற பொழுது சிஸ்ட் அமைப்பு அல்லது IgN நோய் உள்ளது. புரத உணவை சரியான முறையில், அதாவது கழிவுப் பொருளை சிறுநீர் சுரக்கும் போது அதை வெளியேற்ற முடியாததால் நமது உடலில் கிரியேட்டினின் அளவு அதிகரிக்கிறது.
சிறுநீரகத்தில் கிரியேட்டினின் அளவு நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது.
நீங்கள் எல்லோரும் இதுவரை புரிந்து கொண்டிருக்க வேண்டும் ஏன் கிரியேட்டினின் நமது உடலில் அதிகரிக்கிறது. அடுத்த வீடியோவில் நான் கிரியேட்டினின் அளவை எப்படி குறைக்கலாம் அப்படின்றத உங்களோட பேசுவேன். ஷோ ஸ்தீ ஆஸ்திரா.